வணக்கம் பெரியவர்களே, நண்பர்களே. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல Kumbakonam த்துல இருக்கிற திருநாகேஸ்வரம் கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த கோயிலுடைய ஸ்பெஷல் என்னன்னா, இங்க பால் அபிஷேகம் இந்த மாதிரி நிறைய அர்ச்சனைகள் பண்றாங்க. பாலை இங்க இருக்கிற sivan மேல ஊத்தும் போது அது கீழே ப்ளூ கலர்ல மாறி வருது. இது ஒரு அபிஷேகமாவே இந்த கோயில்ல நடந்துட்டு இருக்கு. ஸோ இப்போ நம்ம உள்ள போயிட்டு இந்த கோயில்ல என்னென்ன இருக்கு எல்லாத்தையும் இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். ஸோ இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். அது மட்டும் இல்லைங்க, இந்த கோவில்ல ராகுதேவர் நம்ம எல்லா கோயிலையும் பார்க்கும் போது பாதி மனித உருவத்திலையும் பாதி பாம்பு உருவத்திலையும் இருப்பாரு. ஆனா இந்த கோயில்ல முழு மனித உடல்ல நமக்கு காட்சி தராரு. அதுவும் இந்த கோயிலுடைய ஒரு ஸ்பெஷலாவே இருக்கு. இப்போ நம்ம உள்ள போயிட்டு எல்லாத்தையும் தெளிவா பார்க்கலாம். கோயிலுடைய என்ட்ரன்ஸ்லேயே பெரிய கோபுரம் இருக்குங்க. இப்போ நம்ம அந்த கோபுரத்தை தாண்டி கோயிலுக்குள்ளே போகிறோம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு பெரியவங்க சொல்கிறாங்க. ஸோ இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே வந்தாச்சு. ஃபஸ்ட்டே நம்மளால் அம்பாள் சன்னதியை பார்க்க முடியுது. இங்கே அம்பாளுக்குன்னு தனியாக ஒரு சன்னதி இருக்குங்க. ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பிள்ளையார் சுவாமியை வணங்குறோம். ஸோ இங்கே பிள்ளையார் சுவாமி இருக்காருங்க. நம்ம இவரை வணங்கிட்டு உள்ளே போக போகிறோம். இதுதாங்க கோயிலுக்குள்ள போகிற கோபுரம். நம்ம முதல்ல போயிட்டு தெப்ப குளத்தை பார்க்கலாம். ஃப்ரீ டாய்லெட்டுன்னு போர்டு போட்டிருக்காங்க. இப்போ நம்ம அப்படியே கோயிலுக்குள்ளே போகிறோம். நம்மளால இந்த இடத்துல தெப்ப குளத்தை பார்க்க முடியுது. இப்போ நம்ம அப்படியே கொஞ்சம் கிட்ட போய் பார்க்கலாம். ஸோ இங்கேருந்து பார்த்தோன்னா நமக்கு நல்லாவே தெரியுது. அந்த பக்கம் மக்கள் எல்லாம் நின்றுட்டு இருக்காங்க. நம்ம அதுக்கு அந்த பக்கம் போகணும். சூரிய புஷ்கரணி. இப்போ நம்ம உள்ளே போக போகிறோம். உள்ள வந்த உடனே நமக்கு ஒரு பெரிய குளம் தெரியுதுங்க. இப்போ நம்ம உள்ள போகலாம். நிறைய மீனெல்லாம் இருக்குன்னு சொல்றாங்க. இப்போ நம்ம தண்ணியில அப்படியே இறங்கி நிக்க போறோம். ஏகப்பட்ட மீன் ஓடிட்டு இருக்குங்க. இப்போ நான் உங்களுக்கு கேமரால காட்டுறேன் பாருங்க. இப்போ நம்ம அப்படியே கேமராவை டேர்ன் பண்றோம். எவ்வளோ மீன் இருக்கு பாருங்க. நம்ம காலை வச்ச உடனே அப்படியே வந்து காலில் இருக்கிற அழுக்கெல்லாம் கடிச்சு நமக்கு மசாஜ் பண்ணி விடுதுங்க. ஏகப்பட்ட மீன் இருக்கு. இப்போ நம்ம அப்படியே மேலே பார்க்குறோம். கொஞ்சம் கொஞ்சமாக வெயில் வந்துட்டு இருக்குங்க. இப்போ நம்ம அப்படியே குளத்தை சுற்றி பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு இந்த இடத்துல இருந்து தான் உங்களுக்கு கேமரால காமிச்சிருப்போம் குளத்தை. இப்போ நம்ம அப்படியே சுற்றி பார்க்குறோம். இங்கே பார்த்தோன்னா ஒரு வாத்து கூட போயிட்டு இருக்கு பாருங்க. இப்போ நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன். கீழே தண்ணியில் முக்கி முக்கி ஏஞ்சிட்டு இருக்கு. அப்படியே கீழே போயிடுச்சு. இப்போ ஸோ இந்த என்ட்ரன்ஸ் வந்து இப்போ மூடி வச்சுருக்காங்க. நம்மளால் இந்த கோபுரம் வழியாக வெளியிலையோ உள்ளேயோ போக முடியாது. ஒரு பெரிய கார் பார்க்கிங்குங்க. நீங்கள் காரெல்லாம் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா தாராளமாக இங்கே பார்க் பண்ணிக்கலாம். பெரிய இடம். இங்கேயே ஃப்ரீ டாய்லெட்ஸும் இருக்குது. நீங்கள் கொஞ்சம் உள்ளே நடந்து போகணும். கோயிலுக்குள்ளே ஸ்லிப்பர் விடுற இடம் இருக்குது. ஆனால் இப்போ யாரும் இங்கே ஸ்லிப்பர் விடலை. இப்போ நம்ம அப்படியே கோயிலுக்குள்ளே போகிறோம். இதுதாங்க கோயில் என்ட்ரன்ஸ் கோபுரம். இங்கே நந்தி பகவான் இருக்காரு. நம்ம இவரை வணங்கிட்டு போகிறோம். வெளியிலே ஒரு பெரிய கொடி மரம் இருக்குங்க. இப்போ நான் உங்களுக்கு அப்படியே மேலே காட்டுறேன். ஸ்ரீ கனகநகர் ரகசியம். உள்ளே பார்த்தோன்னா சுவாமியே இல்லை, ஓம்னு எழுதியிருக்கு. இப்போ நம்ம அப்படியே கோயிலுக்குள்ளே போகிறோம். வெளியிலேயே அர்ச்சனை எல்லாம் வித்துட்டு இருக்காங்க. நீங்கள் வேணுன்னா வாங்கிக்கலாம். இங்கே பார்த்தோன்னா என்னென்ன பூஜை என்னென்ன டைமிங்கில் நடக்குதுன்னு இந்த இடத்துல எழுதியிருக்காங்க. இப்போ நம்ம அப்படியே கோயிலுக்குள்ளே போகிறோம். இங்கே ராகு சுவாமிக்கு நீங்கள் பால் அபிஷேகம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்துல தாங்க டோக்கன் எடுக்கணும். இப்போ நிறைய பேர் லைனில் நின்றுட்டு இருக்காங்க டோக்கன் எடுக்கிறதுக்கு. மகாலட்சுமி சன்னதின்னு போட்டிருக்கு. இந்த கிணறோட பேரை குபேர கிணறுன்னு சொல்கிறாங்க. இங்கே நிறைய பேர் கீழே காசு போட்டிருக்காங்க. இப்போ நம்மளும் காசு போடுறோம். இப்போ அப்படியே வெளியில் போகிறோம். இப்போ அப்படியே நம்ம உள்ளே இருக்கிற சுவாமியெல்லாம் பார்க்குறோம். நிறைய சுவாமிகள் இருக்காங்க உள்ள. இப்போ நம்ம மூலவரான sivan ஐ தரிசிச்சாச்சு. இப்போ நம்ம வெளியில போகிறோம். இப்போ நம்ம ராகு சுவாமிக்கு பால் அபிஷேகம் பண்ணுற லைன்ல நின்றுட்டு இருக்கோம். இதுலேயே மொத்தம் மூணு இருக்குங்க. ஒன்று நூற்றி ஐம்பது ரூபாய், இன்னொன்று இரநூத்தம்பது ரூபாய், இன்னொன்று முந்நூற்றி ஐம்பது ரூபாய். நூற்றி ஐம்பது ரூபாய் லைனில் இந்த மாதிரி கூண்டு கூண்டாக இருக்கும். நீங்கள் உட்காந்து உட்காந்து போகணும். நம்ம போகிறது வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபாய் லைனில். இதுலையும் நீங்கள் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் உட்காந்து உட்காந்து போகிற மாதிரி இருக்கும். இங்கே முந்நூற்றம்பது ரூபாய் லைனும் இருக்குது. அதில் போனீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் உட்கார்ற மாதிரி இருக்கும். இங்கே ஃபேனெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. ஸோ இப்போ நம்ம அப்படியே கொஞ்சம் உள்ளே வந்தாச்சு. நமக்கு ஆப்போசிட்டில் உட்காந்துட்டு இருக்கிறது முந்நூற்றி ஐம்பது ரூபாய் லைனு. ஒரு ஆளுக்கு முந்நூற்றம்பது ரூபாய். நம்ம போகிற லைன்லேயும் ஒரு ஆளுக்கு இரநூத்தி ஐம்பது ரூபாய். நூற்றி ஐம்பது ரூபாய் லைன்லேயும் அதே மாதிரி தாங்க, ஒரு ஆளுக்கு நூற்றி ஐம்பது ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா சுவாமிக்கு கொஞ்சம் கிட்ட உட்காருவோம். முந்நூற்றம்பது ரூபாய் லைன் வந்து பார்த்திங்கன்னா சுவாமிக்கு ரொம்பவே கிட்ட உட்காருவாங்க. அதுவே நூற்றி ஐம்பது ரூபாய் லைன் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூரமாக உட்காருவாங்க. ஸோ இதுதாங்க இந்த லைனுக்குள்ள டிஃப்ரென்ஸு.
ஸோ இந்த இடத்துல நம்ம கிட்ட இருக்கிற அர்ச்சனைலாம் வாங்கிக்கிறாங்க. இந்த கோயிலில் இருக்கிற ராகு சுவாமி இப்படி தாங்க காட்சி அளிக்கிறாரு. இவர் மேலே பாலை ஊற்றும் போது அந்த பால் அப்படியே நீல கலரில் மாறி வரும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் மிச்ச கோயிலெல்லாம் பார்க்கும் போது ராகு சுவாமி பாதி மனித உடல்லையும் பாதி பாம்பு உடல்லையும் காட்சி தருவார். ஆனால் இந்த கோயிலில் அவர் முழு மனித உடலில் காட்சி தராரு. இங்கே பால் அபிஷேகம் செய்கிற எல்லாருக்கும் ஒரு பூவும் ஒரு பேக்கும் தராங்க. இப்போ நம்ம அப்படியே வெளியில் வந்தாச்சுங்க. நிறைய மக்கள் கீழே உட்காந்துட்டு இருக்காங்க. இந்த லைனில் போனோன்னா நமக்கு அபிஷேகம் பண்ண பாலை தராங்க. இப்போ நம்மளும் போய் வாங்குகிறோம். இப்போ நம்ம குடிச்சிட்டு தலையில் தேய்ச்சிக்கலாம். இங்கே அதிரசமும் விற்கிறாங்க. ரெண்டு அதிரசம் ஐம்பது ரூபாய். இப்போ நம்ம வாங்கியாச்சு. ஸோ இந்த இடத்துல தான் விற்கிறாங்க. கோயிலுக்குள்ளேயே பார்த்தோன்னா இந்த மாதிரி எல்லாமே விற்கிறாங்க. இங்கே புளியோதரையும் விற்றுட்ருக்காங்க, நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இப்போ நம்ம அப்படியே கோயிலை விட்டு வெளியில் நடந்து போயிட்டுருக்கோம். சாப்பிட்டுட்டே போகிறோம். நல்லா இருக்குங்க அதிரசம். ஸோ இப்போ நம்ம போகலாம். ஸோ வெயிலில் நம்ம நடந்து போகிறோம் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு ஷெட்டு போட்டிருக்காங்க. இதில் நம்ம நடந்து போகலாம், வெயில் இல்லை. ஸோ இப்போ நம்ம அப்படியே நடந்து திரும்பியும் கோயிலோட என்ட்ரன்ஸுக்கே வந்தாச்சு. ஸோ இப்போ நம்ம அப்படியே கோயிலை விட்டு வெளியில் போகிறோம். ஸோ இந்த இடத்துல இன்னொரு என்ட்ரன்ஸும் இருக்குது, ஆனால் இப்போ மூடி இருக்காங்க. நீங்கள் அன்னதானத்துக்கு காசு கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்துல கொடுக்கலாம். ஸோ இங்கேயே விளக்கேற்றுறதுக்குன்னு ஒரு தனி மண்டபம் இருக்குங்க. இங்கே வெளியிலேயே விளக்கெல்லாம் விற்றுட்ருக்காங்க. நீங்கள் வேணும்னா வாங்கிட்டு போயிட்டு உள்ளே ஏற்றலாம். இங்கே வர பக்தர்கள் ராகு சுவாமியை வேண்டிக்கிட்டு உள்ள பக்தியோட விளக்கேற்றி வைக்கிறாங்க. ஸோ இங்கே விளக்கேற்றுறதுக்குன்னு தனியாக ஒரு பெரிய மண்டபமே இருக்குங்க. உள்ளே பாருங்க, நிறைய பக்தர்கள் விளக்கேற்றிட்டு இருக்காங்க. ஏகப்பட்ட விளக்கு இங்கே எரிஞ்சிட்டு இருக்கு. இப்போ நம்ம உங்களுக்கு அப்படியே காட்டிட்டு இருக்கோம். நிறைய விளக்கு எரிஞ்சிட்டு இருக்குங்க. ரேக் ரேக்காக இருக்கு. ஒருத்தங்க வந்து பார்த்தீங்கன்னா பக்தர்கள் ஏற்றி அணைஞ்சு போன விளக்கை எடுத்துட்டு இருக்காங்க. இங்கேயே அன்னதானமும் இருக்குங்க. நீங்கள் வேணும்னா அன்னதானமும் சாப்பிடலாம். கோயிலுக்குள்ளேயே அன்னதானம் பண்ணுறாங்க. ஸோ இப்போ நம்ம அம்பாள் சன்னதிக்கு போக போகிறோம். போகிற வழியிலேயே நிறைய பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. இந்த கோயிலுடைய வரலாறை இங்கே பண்ணியிருக்காங்க அப்படியே பெயிண்டிங்காக. நம்ம இதெல்லாம் பார்த்துட்டே அப்படியே கோயிலுக்குள்ளே போகிறோம். ஸோ இங்கே அம்பாளுக்குன்னு தனியாக ஒரு சன்னதி உண்டு. நம்ம வீடியோட ஃபஸ்ட்லேயே சொல்லியிருப்போம். ஸோ மேலே sivan இருக்கார். இப்போ நம்ம அப்படியே உள்ளே போகிறோம்.
ஸோ இங்கே பார்த்தோன்னா அற்புதமாக அம்பாள் நின்றுட்டு இருக்கிற மாதிரியே பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம அப்படியே உள்ளே போயிட்டு சுவாமியை கும்பிட போகிறோம். பயணிகள் தங்கும் இடம் கூட இங்கே இருக்குது. நீங்கள் வேணும்னா உள்ள பேக்கெல்லாம் வச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக போய்க்கலாம். ஸோ அந்த வீடியோவில் நீங்களே பார்த்துருப்பீங்க இந்த திருநாகேஸ்வரம் கோயிலை பற்றி நம்ம தெளிவாக இந்த வீடியோவில் காட்டியிருப்போம். ஸோ இப்போ நம்ம சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறது ஃப்ரீ தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். ஸோ மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.